திண்டுக்கல் மாவட்ட அம்மா மக்கள் குடியரசுக் கழக முக்கிய நிர்வாகிகள் ஆலோசனை தொடர்ந்து தேர்தல் பணிக்காக நிர்வாகிகளை இன்னும் உத்வேகப்படுத்த வேண்டாம் கூட்டம் அதிமுக

இருபத்தி நாலு ஏற்கனவே நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம் கேள்வி கேக்குறீங்க முன்னேற்ற கழகம் எட்டு ஆண்டுகள் ஆகியது ஆரம்பிச்சு நாங்கள் தனி கட்சியாக அம்மாவின் கொள்கைகளை லட்சியங்களை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிற இயக்கமாக ஏற்கனவே இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக தேர்தல நாங்கள் அங்கம் அமைத்தோம் யூகத்துக்கு எல்லாம் பயசொல்ல தேவையில்லை அதாவது தமிழ்நாட்டு அரசியல் பார்த்து இந்திய அரசியலை பார்த்தா பல கட்சிகள் ஒருவருக்கு எதிராக இருந்து தேர்தல் நேரத்துல ஒரு பொது நோக்கத்துல ஒன்றிணைவது ஒன்றிணைந்து வருவது கடந்த காலத்தில் நடந்து வந்திருக்கு திமுக ஆட்சியை கலைத்ததே எழுபத்தி ஆறுல காங்கிரஸ் அந்த காங்கிரஸோட ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் கூட்டணி வைத்திருந்தார் இது போல பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும் அதனால எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒரே இலக்கு தீயசக்தி திமுகவை ஆட்சி பொறுப்பில் இருந்து அகற்ற வேண்டும் அதற்காக நாங்கள் கருத்து உள்ள கட்சிகளை எல்லாம் கூட்டணியில் இணைக்கிறோம் நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி சட்டப்பேரவை திமுக ஆரசியில எதுவுமே சரியா நடக்கல தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் கூட தங்களது உதவி தொகைக்காகவும் தேர்தல் வாக்குறுதியில ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஒண்ணுல அறிவித்ததெல்லாம் செய்து கொடுங்கன்னு சொல்லி தொடர்ந்து போராடி வர்றாங்க அவர்கள் எல்லாம் இன்றைக்கு கைது பட்டு இருக்காங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க தரப்பு மக்களுக்கும் அவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த மக்கள் விரோத ஆட்சியில திமுக ஆட்சியில எதுதான் சரியா நடக்கும் நம்புறீங்க நீங்க முக்கியமான அது வந்து நிறைவேறல இப்ப வந்து கையெழுத்து இயக்கம் வந்து சட்ட போராட்டம் நடத்துவது ஆனா நேற்று சட்டப்பேரவை அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா கூட்டணியை வந்து நாங்க வந்து வந்தாதான் வந்து நீங்க இது பண்ணுவோம் அப்படிங்கற மாதிரி பாஜக கூட சொல்லுங்க அதிமுக இது பண்றாரு அப்படி சொல்லும் பட்சத்துல திமுக ஒரு பொய் வாக்குறது வந்து ஒத்துக்குதான் வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாம ஏமாற்றி வர்றாங்க இந்த நீட் தேர்வுல கையெழுத்து போடுறதுக்கு ஒரே கையெழுத்துல நீட் தேர்வை விளக்கணும்னு அவரும் சொன்னாலும் அவர் பையன் துணை முதலமைச்சர் சொன்னாங்க அவருக்கு கையெழுத்து மறந்து போயிட்டு அதனாலதான் போடல அதனால இந்த தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஆட்சி தேர்தல் முடிவில் இவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு மக்கள் இவர்களுக்கு பாடம் பாரம்பரிய ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிங்களா அது மாதிரி அவர் ஒரு முன்னணி நடிகர் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க நீங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் அதை மாரி ஆளுநர் நடக்க முடியாது நடக்க மாட்டேன் கூட்டம் போட்டிருக்கிறது அந்த தீர்ப்பின் எதிரானதா இல்ல என்பது

கட்டுமான தொழில் மாத்திரம் இல்ல அனைத்து தொழில்களுமே கூட நெசவாளர்கள் உண்ணாவிரத போராட்டம் தொழில்களுமே விவசாயம் உட்பட அனைவருமே நீடிக்கிறது இந்த ஆட்சிக்கு முடிவுக்கு வந்தால்தான் இதுக்கெல்லாம் விடிவு வரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற جي منهن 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 منه

வைத்திருக்கிறார்கள் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அந்த டி அவர்களுக்கு ये सारी तकनीक है बजाने बजाने ओके सर बाबा सर सर पीस ओके सर ओके सर ओके सर ये यार ये चलला कोनरद